தம்பி, அந்த வெள்ள அனர்த்தத்தால பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு அந்த நிவாரணம் கொடுக்கணும். அது யாருக்கிட்ட போய் பதியணும் பாப்பா? விதானிட்ட போகணும். அவன் அந்த பொடியன் சொன்னேன்னு ஜிஎஸ்கிட்ட போகணுமெண்டு, இந்த பொடியன் என்ன சொல்ற விதானிட்ட போகணும். எதுக்கு நம்மளோட ஊர் ஜிஎஸ்கிட்ட போய் கேட்போம். பாருண்ணா. சார், ஜிஎஸ் சார், அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஓ, வலைக்கும் சலாம். வாங்க மரைக்கார், வாங்க. என்ன இந்த பாக்க வாங்க, உள்ளுக்கு வாங்க. இருங்க, இப்படி வாங்க.
என்னண்டா ஜிஎஸ், இந்த அனர்த்தத்தால பாதிக்கப்பட்டவங்கையும் அந்த ஒவ்வொரு ஆக்களா சொன்னாங்க. நான் கேட்ட இடத்த ஒரு ஆள் சொல்லிச்சு விதானிட்டு போய் எழுதுங்க பதிவன் பண்ணிச்சு, ஒரு ஆள் சொல்லிச்சு ஜிஎஸ்டிட்ட போகணும். எனக்கு அதில் கொஞ்சம் விளக்கம் காணா. அதுக்கு தான் நான் உங்களை நேரடியாக சந்திக்க வந்தேன் ஜிஎஸ். இந்த பாதிக்கப்பட்ட நம்மளோட வெள்ளத்தால் வந்து வளவு ஃபுல்லாக தாண்டு அதை பற்றி தான் செல்வம் கொண்டு வந்து அது உங்கள்கிட்ட பதிரா இல்லை வேற யார்கிட்டையும் போகணுமா என்னன்னு கொஞ்சம் விளக்கப்பட்டு சொல்லுங்க. ஓம் மரைக்கார் நம்மள்ட்டான் அது சம்பந்தமா பதியணும். என்ன உங்களோட வீடுகள் என்ன என்ன பாதிக்கப்பட்டா இல்லை வீடுகள் என்ன சரி தண்ணி உள்ளுக்கு ஏறி கதவு சாமான் அந்த கட்டில்கள் இந்த கடைகள் என்ன சாமான்கள் இருந்தது அழிஞ்சு போனா என்ன என்ன அதை பற்றி சம்பந்தமா செல்லுங்களேன் பார்ப்போம். கொஞ்சம் என்னென்னா அது சரியான முறைப்பாடி கொடுக்கலாட்டி அந்த காசு கிடைக்காது, சும்மா அநியாயம் போய்த்துரும் உங்களுக்கு. அது கொஞ்சம் செல்லுங்க அவ என்னன்னு பார்ப்போம். என்னண்டா ஜிஎஸ், நான் இன்னைக்கு மறந்து வைத்திருவேன் எல்லாத்தையும் ஒரு பேப்பரில் அவ்வளோத்தையும் ஃபுல்லாக எழுதிட்டு வந்திருக்கேன். நீங்கள் ஒவ்வொன்றா நான் சொல்கிறது அந்த உங்கள்ட்ட இருக்கிற அந்த ஃபோமில் எல்லாத்தையும் நிறைங்க. என்னன்னு சொன்னால் ஒரு 4 கோழிச்சாவல், 3 போடு, மற்ற அந்த போர்க்கோழி ஒரு 4 நின்றுச்சு, மற்ற ஆட்டுக்குட்டி ஒன்று, 40 கத்தரிக்காய் மரம் நின்று அது அவ்வளோ மறைஞ்சிட்டு, ஒரு 32 கொச்சிக்காய் கண்டு அதுவும் வெள்ளத்தில் அடிபட்டு போயிட்டு, மற்றது என்னடா இது?
இப்போ வாழைக்குட்டி எதிர வாழை ஒரு மூணு நின்று, அது அவ்வளவும் போயிட்டு. அதை கோழிச்சூடனில் ஒரு ரெண்டு நின்று, அதுவும் அழிஞ்சு போயிட்டு. சீனி காதலியில் ஒரு ஏழு நின்று, எல்லாமே போயிட்டு. நரிக்கு இவ்வளவு தான் இந்த அழிஞ்ச சாமான். இதுக்கு நிவாரணத்தை தாங்க, எந்தையாவது நீங்கள் பார்த்து செய்யுங்க. கொஞ்சம் நேரத்தை விட கிடக்கிற மாதிரி செய்யுங்க. சரியா? அப்போ இன்னும் வேற என்ன வேணுமா எங்களுக்கு? ஓ, மரைக்கார், நீங்கள் அந்த ஐடென்டி கொண்டாந்திக்கல் தானே? ஐடென்டி கொண்டாந்திக்கல் தானே? மற்ற இந்த இன்னும் கொஞ்ச நேரத்தால எல்லாம் ஃபுல்லாக எழுதினதுக்கு பிறகு நீங்கள் இருக்கிற இடத்த பார்க்க வருவோம். சரியா? இடத்த சரியா காட்டணும், எனக்கு இருந்தேன்னு சொல்லி எல்லாத்தையும் காட்டணும். நான் போட்டோ பிடிக்கணும். ரெடி ஆகுங்க, போவோம். நான் வாரேன், கொஞ்சம் இருங்க. என்ன ஜிஎஸ், என்ன பலம் பார்க்கணுமா இருந்தது? சரி, பலவா பார்க்கணும்னு சொல்றேன். சரி, பார்ப்போம். ஆஹா, நாமளே இருந்த பேமெண்ட்ல அங்க இங்கேருந்து ஒத்துவரப்பட்டிருந்து இந்த மனுஷன் இருக்கிற இடத்த கேட்க போறான் ஆளு. என்னத்தை போய் காட்டுற, எப்படி காட்டுற, எவ்விடத்துல இருந்துச்சு அதெல்லாம்? சரி, அவன் பேச்சை நம்பி நான் மாட்டிக்கிட்டேனோ? என்ன ஆட்ட வளவை காட்டுறேன் கூட்டி போய். ஆஹா, ஏதாவது ஒன்று எடுடா, முடிவெடுத்து நீயே காட்டி குடுறா. பார்ப்போம். இந்த ஏரியாவுல இருந்த வாழைக்காண்டு, இந்த ஏரியாவுல இருந்த இது கத்தரிக்காண்டு, இந்த ஏரியாவுல இருந்த கொச்சிக்காண்டு, இங்கால பின்னுக்கு இருந்ததுதான் கோழி கூடு, சாமான் எல்லாத்தையும் அள்ளிக்கு போயிட்டு பாருங்க. இதான் உண்மை. நீங்க மரைக்கார், நீங்க ஜிஎஸ்சி ஏமாத்த பார்த்திருக்கீர்கள். அது மட்டும் இல்லை, நீங்க நிறைய வடிவேல்ல படம் பார்த்திருக்கீர்கள். படத்தை பார்த்துட்டு வந்தா நிவாரண காசு எடுக்க வந்தீர்கள். மரைக்கார், இருங்க, உங்களுக்கு பார்க்கும் வேலை என்னண்டா, வடிவேல்ல படத்துல அந்த கிணத்தை காணோம், அந்த மாதிரி கிணத்தை பிடுங்கிட்டு பனை மரத்தை நாட்டின மாதிரி சொல்றேன். இந்த ஏரியாவுல ஒரு வாழைக்காண்டு இருந்ததா தடவும் இல்லை, கத்தரிக்காண்டு இருந்த தடவும் இல்லை, கோழிக்கூடு இருந்த தடவும் இல்லை. அரசாங்கத்துல காசை சும்மா ஆட்டையை போட பார்க்கல மரைக்கார். உங்களோட கணக்கு தான் பார்க்கறீங்க. உங்களை மாதிரி நிறைய பேர் கணக்கு பார்க்கறீங்க. இதுங்க நான் வாரேன், இந்த வேலையும் அலக்கழிச்சு போட்டு என்ன கத்தரிக்காண்டும் வாழைக்காண்டும் இல்லைன்னு சொன்னேன், கோழி இல்லைன்னு சொன்னேனே, உங்களோட சல்லு தான் எடுக்க போறோம் கொஞ்சம் பேர். இதுங்க வாரேன், உங்களோட கணக்கு தான் பார்க்க. சும்மா அரசாங்கத்துல காசு அடிக்க போறேன், உங்களோட கணக்கு தான் பார்க்கணும். இதுங்க வாரேன்.